திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை ஆறாம் பாடல். மானேநீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கமானது, நாங்கள் எல்லோரும் உன் வாசலில் காத்திருக்கிறோம். மான் போன்ற பயந்த சுபாவம் உடைய நீ தைரியமாய் இன்னும் படுக்கையில் கிடக்கிறாய். இதில் வேறு இனிமேல் நானே உங்களையெல்லாம் வந்து நாளை முதல் எழுப்புவேன் என்று சொல்லியிருந்தாய். உன் வாக்கு வக்கின்றி போய்விட்டதே. இருட்டு போர்வையை விளக்கி வானமும் எழுந்து விட்டதே. உனக்கு வெட்கமாய் இல்லையா? வான் நிலம் இன்ன பிறவும் இவற்றில் இருப்போரும் முழுமையாய் சிவனை உணர முடியாது. மரக்கிளை ஒருவன் நிற்கும் இடம் நோக்கி நீண்டு வந்து நிழல் தருவது போல சிவன் நமக்கு கருணை காட்டுகிறான். அதிசயம் அல்லவா இது? இவ்வளவு சிறப்புடைய சிவனின் திருவடிகளை போற்றி பாடுகிறோம். அவை உன்னை பாதிக்கவில்லையா? பதிலில்லையா? எங்களிடம் வாய் திறந்தேனும் பேசுவாய். சிவன் சிறப்பு உன் காதில் விழ விழ உன் உடலும் மனதும் குழையவில்லையா? போற்றுவோர்க்கும் தூற்றுவோர்க்கும் இரட்சகனான ஈஸ்வரனை போற்றி பாடுகிறோம், நீயும் கலந்து கொள்வாய் என்று எழுப்புகின்றனர் பாவை பெண்கள். இந்த பாடலில் இறைவனது அருட்கருணை வியந்து போற்றப்பட்டுள்ளது. ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின்கருணை என்று திருவாசக பதிகத்தில் மணிவாசகர் சொல்லுவார். அதே போல ஒன்றும் போதாமல் இருக்கின்ற நம்மையெல்லாம் இறைவன் ஆட்கொண்டு அருளுகின்ற அருட்திறத்தை இந்த பாடலில் மாணிக்கவாசகர் சுட்டி நிற்கிறார். திருச்சிற்றம்பலம்.